மதுரை சித்திரை திருவிழாவில் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்ட போலீசாரின் ட்ரோன் கேமராவை பிடிக்க முற்பட்ட இளைஞர்களுக்கு காவல்துறையினர் நூதன தண்டனை விதித்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், இளைஞர்களுக்கு என்ன தண்டனையை காவல்துறையினர் வழங்கியிருக்காங்க, விவரங்கள் என்ன?
மதுரை சித்திரை திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குகின்ற நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் இங்கு குழுமியிருந்தார்கள். இவர்களை கண்காணிப்பதற்காக கிட்டத்தட்ட 7000க்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். அந்த பணியில் ட்ரோன் கேமராக்களும், அதாவது காவல்துறையுடைய ட்ரோன் கேமராக்களும் இந்த பணியில் பயன்படுத்தப்பட்டன. அப்போது அங்கு உற்சாக மிகுதியில் அங்கு வந்திருந்த இளைஞர்கள் பலர் காவல்துறையுடைய ட்ரோன் கேமராக்கள் சற்று தாழ்வாக பறக்கின்ற பொழுது அவற்றை தவ்வி பிடித்து கீழே இழுப்பதற்கான முயற்சிகளை ஈடுபட்டார்கள். தொடர்ந்து காவல்துறை அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த போதிலும் அதை மீறி அவர்கள் இது போன்ற செயலில் ஈடுபட்டதை தொடர்ந்து அவர்களை பிடித்த போலீசார் அந்த இளைஞர்களுக்கு தவளை போல் குதித்து செல்ல வைத்து நூதனமான ஒரு தண்டனையை அந்த போலீசார் வழங்கி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக குறிப்பாக இந்த உற்சாக மிகுதியால் இது போன்ற செயல்களில் ஈடுபட்ட அந்த இளைஞர்கள் ஒரு 5 பேரை அந்த சம்பவ இடத்திலேயே அவர்கள் தவளை போன்று தாவி தாவி செல்வது போன்ற ஒரு நூதன முறையில் தண்டனை வழங்கப்பட்டு அவர்கள் அங்கே எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அந்த பகுதியிலிருந்து அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். காவல்துறை பயன்படுத்திய இது ட்ரோன் கேமராவையே இது போன்ற ஆர்வத்து கோளாறு காரணமாக பிடித்து இழுக்க முயற்சித்த அந்த இளைஞருக்கு வழங்கப்பட்ட தண்டனை அந்த பகுதியில் முழுவதுமாக பேச்சு பொருளாக பேசப்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.